गुरुभ्यो नमः। हरिः ओम्। ॐ आलिङ्गदेवीं हरितां निसन्नं परस्परासृष्टकठीनिवेशं सन्ध्यारुणं पासुसृणीपगन्धं भयावहं சக்திகணேசமீடே. प्रणो தேவி சரஸ்வதி வாஜேபிர்வாஜினீவதி धीनामवित्र्यवतु. சிவா திருச்சிற்றம்பலம். உள்ளம் உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாயு கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புனலைந்தும் காளாமணி விளக்கே. சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவகாமி அம்பிகா சமேத மரக நடராஜ பெருமானின் தனிப்பெருங்கருணையினாலே, எனது குருநாதர்களின் தனிப்பெருங்கருணையினாலே, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஆதிசைவர்களின் தனிப்பெருங்கருணையினாலே எனது உரையை நான் தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் நடேச தியான மந்திரார்த்தம். அதற்கு முன்பாக நடராஜ பெருமானின் வரலாறு எவ்வளவோ இருக்கின்றன. அதில் எனக்கு தெரிந்ததை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நடராஜ பெருமானின் உடுக்கை ஒளியிலிருந்தே மந்திரங்களும் எழுத்துக்களும் இசை சுரங்கங்களும் தாளஜதிகளும் ராகங்களும் நடனத்திலிருந்து லாஸ்யம் மற்றும் நடனம் போன்ற நிறுத்த முறைகள் அனைத்துமே உலகில் தோன்றியது. இதற்கு சான்றாக நந்திகேச காரிகாவில் ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. நிருத்தாவசானே நடராஜராஜோ நனநாதட்டக்காம்ன பஞ்சவாரம் உத்தர்த்து காம சனகாதி சித்தனு ஏதத் விமர்சே சிவசூத்திரஜாலம் என நந்திகேச காரிகாவில் தெளிவாக திகழ்கிறது. மேலும் பிரதோஷ நடனம் பற்றியும் நடராஜ பெருமானின் நடனத்தை காணுதல் உண்டாகும் பலன் பற்றியும் என் ஆகமத்திரத்தில் நடேச ஆனந்த தாண்டவ பெருமையை சிறப்பாக கூறுகிறது. நடேசரின் ஆனந்த நடனம் இன்றி உலகினில் ஆனந்தம் எது, இரவா முக்தி எது? இதனாலே ஆட்டுவித்தால் யாரு ஒருவர் அடங்காதாரே, அடக்குவித்தல் யாரு ஒருவர் அடங்காதாரோ என திருமுறைகளில் பலவென போற்றுகின்றன. அப்படிப்பட்ட நடேச பெருமானின் சிவாகம தியானம் பற்றியும் அதில் அதன் பொருள் பற்றியும் இந்த சபையில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஏகாஸ்யந்து சதுர்புஜம் திரிநயனம் வாமே து துர்தூரகம் சந்திரம் பத்ரசிகி பிரசாரிதகரம் சோத்தம் பதம் குஞ்சிதம் சவ்யே ஸ்வஸ்திக குண்டலம் டமருகம் கங்காபயே பிப்ரதம் வந்தே நிருத்த சலங்க புஜங்கலலிதம் பூதோபதிஸ்திதம் சிவம். ஏகாஸ்யம் ஏகாஸ்யம் ஒரு முகத்தை உடையவரும், சதுர்புஜம் நான்கு கைகளை உடையவரும், திருநயனம் மூன்று கண்களை உடையவரும், வாமேது தனது வலது ப இடது பக்கத்திலோ அல்லது வலது பக்கத்திலோ நெருப்பு சுடரை ஏந்தியிருப்பவரும், துர்தூரகம் மஞ்சள் நிற அரிய வகை சிறந்த மலரான பொன் ஊமத்த பூவை சூடியுள்ளவரும், சந்திரம் பாதிவட்ட சந்திரனை அணி அணிந்திருப்பவரும், பத்ர ஓலைச்சுருள் போன்ற இலையான காதணியை உடையவரும், சிக்கி சிக்கையில் நெருப்புச் சுடரை ஏந்திருப்பவரும், பிரசாரிதகரம் மறுபுறம் நோக்கி குறுக்காக அபிநயமாக நீக்கப்பட்ட இடது கையை உடையவரும், குஞ்சிதம் வளைந்து மடக்கி உயர்த்தப்பட்டவரும், நிற்பதம் நாட்டிய பாதமும் சவ்யே தனது வலது பக்கத்தில் உள்ள முறையிலே அனைத்து தனது வலது பக்கத்தில் உள்ளவையே முறைப்படி செய்ய வேண்டும். ஸ்வஸ்திகம் மங்களகரமான நாகமே நாகத்தின் மேல் நடனம் புரிபவரும், குண்டலம் ஒளிரும் ரத்னங்களாலான காதணிகளான குண்டலத்தை உடையவரும் அணிந்திருப்பவரும், டமருகம் உடுக்கை எனும் இசைக்கருவியை ஏந்திருப்பவரும், கங்கா சடையில் கங்காதேவியையும் அபய அபயமுத்திரையை காண்பித்து அச்சம் செய்பவரும், விப்ரதம் இவற்றை திருமேனியில் தாங்கியிருப்பவரும், நிர்தல புஜங்கள் அளித்தம் இருப்பவரும், பாம்புடன் லீலை லீலையுடன் கூடிய புஜங்கள் அளித்த நிறுத்தம் என்ற பெயருடைய நடனத்தை அபிநயம் செய்பவரும், தோல் மற்ற தோல் மற்றும் வலது கை மீது படம் எடுத்தும் ஆடும் பாம்புடன் இருந்து நடனம் புரிபவரும், பூதோபதிஷ்டிதம் பூமியின் மீது இருப்பவருமான சிவம் நிருத்வே நிருத்தவேஸ்வர நடேஸ்வராய் இருப்பவரும் வந்தே அப்படிப்பட்ட கருணாமூர்த்தியாக திகழ்கிறவரை நான் வணங்குகிறேன். அப்படிப்பட்ட நடராஜ பெருமானுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் வேதம் ஆகமம் முறைப்படியே சாஸ்திர முறைப்படி மட்டும்தான் பூஜைகள் அனைத்தையும் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பூஜைகள் அனைத்தையும் ஆதிசைவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். அவர்களுக்கு மட்டும்தான் அந்த அனைத்து உரிமைகளும் உண்டு என கூறி இந்த சபையை என் இந்த சபையை எனக்கு கொடுத்த என் சுவாமிக்கும் என் குருநாதருக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். அடியேன் பேசியதில் ஏதேனும் பிழை இருந்தால் என் குருநாதர் என்னை திருத்தி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹரி.